பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி இல்லையா? வணக்கம், ஆத்ம நமஸ்தே. Welcome to this Janaki Aachi Kolams channel. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இந்த கோலத்தை ரசிக்கும் போது இன்னொரு பழமொழி, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அப்படின்னா அடி வச்சாதான் ஒருத்தர் உதவுவாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அடி என்பது இங்கே பகவானோட பாதம். உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் உதவாட்டினாலும் பகவானோட பாதம் பற்றியவங்களுக்கு அருளும் பொருளும் கிடைக்கும்ன்றான் இதோட அர்த்தம். இப்போ இன்னைக்கு ஒரு விடுகதை, அதோட விடைய கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இருந்த இடத்தில் நகர்ந்தபடி இரவும் பகலும் பகலும் செல்வான், அவன் யார்?
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது சின்ன சின்ன அழகான சிக்கு கோலங்களை உங்களுக்காக நாங்கள் அடிக்கடி பதிவேற்றம் பண்ணுறோம். இதை சின்ன குழந்தைங்க கூட கற்றுக்கலாம். நம்ம பழம்பெருமையான, அதாவது நம்ம முதியோர்களோட எல்லா திறமைகளையும் நாம் தெரிஞ்சுக்கிறது நமக்கு பின்னால் ரொம்ப அவசியமாக இருக்குது. அதை இந்த சேனல் ஊக்குவிக்குது. வணக்கம், வாழ்க வளமுடன். வெற்றி உமதே.